இங்க பாருங்க.
சொல்லு தீபிகா, என்ன கோவமா இருக்க? ஆ, ஏசி மாட்டியாச்சா? அப்பாடா, இப்போ ரூம் எவ்வளோ கூலிங்கா இருக்குல்ல. இனி உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல, ஹாப்பியா தூங்குவியா? இதனால தானே இப்போ பிரச்சனை.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்காகலாம் இப்போ நான் உங்களை கூப்பிடல, சரியா? நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க. உங்கள் அன்னைக்கு என்ன கோவம் வருது? ஏங்க, உங்ககிட்ட சொன்னதுக்கு நீங்கள் ஏங்க உங்கள் அண்ணன் கிட்ட போய் ஆர்டர் பண்ண சொன்னீங்க?
தீபு, எனக்கு வேலை வெளியில இருந்து தீபு, அண்ணன்கிட்ட சொன்னா அண்ணன் ஆர்டர் பண்ணிருமேன்னு சொல்லி சொன்னேன். அண்ணன் ஃப்ரீயா தான் இருக்கேன்னுச்சு. நான் பண்றேன்டா தம்பின்னுச்சு. சரி ஓகேன்னு அண்ணனை பண்ண சொன்னேன். அது ஓகே தீபு, இப்போ என்ன ப்ராப்ளம்? எதுக்கு டென்ஷனா இருக்க? என் அண்ணன் கிட்ட சொன்னா என்ன, அண்ணன் பண்ணக்கூடாதா? அண்ணன் பண்ணி தான் இந்த அழகா கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாங்களே தீபு.
உங்கள் அண்ணன் கிட்ட பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலைங்க. ஆனால் அவங்க பண்ணதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்க, உங்களுக்கு தெரியுமா என்ன நடந்துச்சுன்னு முதல்ல உங்களுக்கு தெரியுமா? அட ஏங்க கேட்குறீங்க? உங்கள் அண்ணி இருக்காங்களே, வெளியில் வந்திருக்காங்க ஏசி மாட்டுறவங்க. யாருன்னு கேட்டது அரவிந்த் தான் ஆட் பண்ணான்னு சொன்னானே, அவங்களுக்கு தான் நினச்சிட்டு அவங்க ரூம் கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் நான் வந்து கூப்பிட்டேன், எங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னேன். இங்கே வந்ததுக்கப்புறம் அப்புறம் உங்கள் அண்ணன் வந்தார். என்ன திட்டு தெரியுமா உங்கள் அண்ணனை? ஆ, நீ எதுக்கு அவளுக்கு ஆர்டர் பண்ண வச்சேன்னு அப்படி பேசுகிறாங்க. எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல பார்த்துக்கோங்க. இப்படி எல்லாமாங்க பேசுவாங்க? ஆ, உங்கள் அண்ணி இருந்தாலும் ஓவர் தான். நல்லவங்களா தாங்க இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு என்னங்க ஆச்சு?
எனக்கு என்ன தெரியும் தீபு, அவங்க என்ன ஆச்சுன்னு தெரியல. முன்னாடி பார்த்தா நல்லவங்களா தான் இருந்தாங்க. எங்க அம்மா கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் நல்லா தான் பேசுனாங்க பண்ணாங்க. இப்போ என்னாச்சுன்னு தெரியல, பேசுறது இல்லை போல, ஒண்ணுமே தெரிய மாட்டுக்கு. நான் என்ன பண்ணுவேன் சொல்லு? என்கிட்ட நீ கோவப்பட்டு என்ன ஆக போகுது? ஒரு யூஸும் இல்லை, சரியா?
எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. ஓவராக தான் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரு அளவு தான் பார்த்துக்கோங்க. எவ்வளோதான் பொறுமையாக இருக்கிறது.
ஷோ, நான் என்ன பண்றது? சரி வீடு, அவங்க கோவப்பட்டா பட்டுட்டு போகட்டும், அவங்களெல்லாம் மாற்ற முடியாது. இப்போ அண்ணன் எங்க?
கோவப்பட்டுட்டு அவங்க பாட்டுக்கு உள்ளே போயிட்டு இருந்தாங்க ரூம்குள்ள. அவங்க அண்ணனு பின்னாடியே போனார். என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. இருந்தாலும் ரொம்ப ஓவராக பேசுகிறாங்க பார்த்துக்கோங்க.
இபு பேசுனா பேசட்டும். நம்ம ஒரு நே- ஒரு ஃபைவ் டேஸ் இருக்க போறோம், இருந்துட்டு நம்ம கிளம்பிடுவோம், சரியா? அப்புறம் என்ன ஆனா என்ன, நீ எதுவும் யார்கிட்டயும் ஃபைட் பண்ணக்கூடாது, அதை முத தெரிஞ்சுக்க. நீ சண்டை போட்டேன்னு தெரிஞ்சிச்சு அப்புறம் பார்த்துக்கோ, அவ்வளோதான்.
நானா யார்கிட்டயும் வம்பு பண்ண மாட்டேன். ஆனால் என்ன ஏதாவது தேடி வந்து வம்பு வந்துச்சுன்னு வைங்களே, என்ன பண்ணுவேன்னு தெரியாது. அதையும் இப்போவே உங்ககிட்ட நான் சொல்லிட்டேங்க, பார்த்துக்கோங்க.
உன்னால ப்ராப்ளம் வந்துச்சுன்னு தெரியக்கூடாது, சரியா? நீ தான் எல்லாத்துக்கு காரணம் சண்டைக்குன்னு உன்னை யாராவது சொன்னாங்கன்னா அப்புறம் உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது. அதுக்கு தான் முதல்ல சொல்றேன், சரியா?
அதெல்லாம் ஓகே. ஆனால் உங்கள் அண்ணி என்னை பற்றி ஏதாவது பேசுனாங்க, உங்கள் அண்ணியை நான் சும்மா விட மாட்டேன். அதையும் நான் சொல்லிட்டேன்.
அவங்க ஏதாவது பேசுனா என்கிட்ட சொல்லு தீபு, நீ எதுவும் யார்கிட்டயும் சண்டை போட வேணாம், சரியா? அண்ணன் கோச்சுக்குவாரு, அதுக்காக தான் சொல்றேன். அண்ணனுக்காக பார்க்கணும், அண்ணன் பாவம் இல்லையா? அதுதான் தீபு, நீ யார்கிட்டயும் பிரச்சனை பண்ணாத. உனக்கு ஏசி மாட்டியாச்சு, நீ பாட்டுக்கு ரூம்குள்ளே இருந்துக்கோ, ஓகே?
ம் சரி.
சரிடி அருவி, நான் அப்ப கிளம்பவா? ரெடி போறதுல இருக்க. ஏங்க வாங்குங்க. அட உங்க வீட்டுக்காரா? வாங்க உட்காருங்க, நான் கிளம்பிட்டேன்.
ஏன் அன்பு நான் வந்தது கிளம்புறேன்? இருங்க உட்காருங்க, பேசிட்டு இருங்க தங்க, நீங்களும் ஃப்ரெண்டும்.
இவ்வளோ நேரம் பேசிட்டு தாங்க இருந்தோம், அப்புறம் என்னத்த பேச. கௌதம் வந்துருவான், நான் கிளம்புறேன்.
கௌதம் இப்பவே வந்துருவானா இன்னும் லேட் ஆகுமா?
இல்ல இப்ப வந்துருவான், நான் போறேன்.
நான் வந்ததும் கிளம்பி கிளம்புறீங்களா இல்லை முன்னாடியே போறேன்னு தான் சொன்னீங்களா?
இல்ல முன்னாடியில இருந்தே நான் அருவிட்ட சொல்லிட்டு தான் இருந்தேன், போறேன்டி போறேன்டின்னு. அவ தான் விடவே மாட்டேன்ட்டா. சரின்னு நீங்க வந்ததை நான் பார்க்கல, நானாக தான் கிளம்புனேன், நீங்க கரெக்டாக வந்து நிக்கிறீங்க.
ஓ அப்படியா? ஆ சரிங்க, சரி சரி போகிறதுனா போங்க. ஆனால் நான் வந்ததுனால போகாதீங்க. ஏங்க நான் போய் இந்த குழந்தைய பார்க்க போகிறேன், வீட்டுக்குள்ளே போக போகிறேங்க.
சேச்சா அப்படிலாம் கிடையாது, நீங்க வந்ததுனால தான் நான் போறேன்னா கிடையவே கிடையாது. நான் வீட்டுக்கு கிளம்பணும், வந்து நேரம் ஆயிடுச்சா, சாப்பிட்டுட்டே உட்காந்தாச்சு, அதாங்க.
ஓ அப்படியா, சரிங்கங்க, சரி போங்க.
வாங்க உட்காருங்க, ஏன் நின்றுட்டு இருக்கிய?
ஆ வரேன் அருவி.
அருவி பாய்டி, குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோ என்ன, போயிட்டு வருவா. நீயும் பத்திரமா இருடி, நீயும் பேபியை பத்திரமா பார்த்துக்கோ. ஓகேடி பாய்.
என்னம்மா தோழி தோழி பேசிட்டு இருந்தீங்க, டிஸ்டர்ப் பண்ணிட்டனோ?
இல்லைங்க, ரெண்டு பேரும் இவ்வளோ நேரம் பேசிட்டு தான் உட்காந்துருந்தோம். நீங்கள் வர்றீங்கன்னெலாம் அவள் கிளம்பல, முன்னாடி இருந்தே வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும் சொல்லிகிட்டே இருந்தா. நான் தான் இருடி பேசிகிட்டு இருப்போம் பேசிகிட்டு இருப்போம் நேரம் ஆக்கிட்டேன்.
ஓ அப்படியா, நான் வந்ததும் அவங்க கிளம்பி போகலல்ல, அதுக்காக தான் சொல்கிறேங்க.
என்னங்க அன்புக்கிட்ட பேசுகிற மாதிரி என்கிட்ட பேசிகிட்டு இருக்கியா? சரிங்க, அம்மா நாட்டுக்கோழி குழம்பு இட்லி சுட்டு வச்சிருக்கு, சாப்பாடு எடுத்துட்டு வர சொல்லவா?
என்னடா அது நாட்டுக்கோழியா? ஒரு புடி புடிச்சிட வேண்டியதானே இன்னைக்கு.
மருமக எனக்கு இல்லாததா, மருமக வருவாருன்னு தனியாக வேற எடுத்து வச்சிருக்கு. ம் நல்லா சாப்பிடலாம் இருங்க. ஏங்க இதெல்லாம் மாமியாருக்கு வீட்டுக்கு வந்தால் தான் கிடைக்கும். நீங்கள் என்னடான்னா உங்கள் அம்மா பேச்சை கேட்டுட்டு வரவே மாட்டேங்கிறீங்க, எனக்கு என்னன்னா அங்கேயே இருந்துக்கிறீங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்க? அக் வந்தால் தானே அதெல்லாம் நல்லா சாப்பாடு சமைச்சு போடுவாங்க, மகா மாதிரி உங்களை பார்த்துப்பாங்க. அதுவே எங்கள் அம்மாவுக்கு மகன் இல்லை வேற இல்லையா, மகன் வேறு இல்லாதனால உங்களை நல்லா பார்த்துப்பாங்க. அது எங்கே உங்களுக்கு புரியுது? உங்கள் அம்மா தான் முக்கியம், உங்கள் அம்மா பேச்சு தான் முக்கியம்னு அங்கேயே உட்காந்துக்கிறீங்க. அதுக்கு மேலே உங்கள் விருப்பம், நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது? ஆமாம், நான் ஏதாவது சொல்லிட்டேன்னா அப்புறம் தப்பாயிடும்.
அது என்னவோ உண்மைதான் அருவி. நீ சாப்பிட்டியா?
நீங்கள் வர்றது தெரியாது, இல்லைன்னா லேட் பண்ணி கூட சாப்பிட்ருப்பேன். நானும் அன்பு இப்போ தாங்க சாப்பிட்டோம்.
ஓ தம்பி என்ன பண்ற?
என்ன உங்கள் அம்மாவை பற்றி பேசவும் பேச்சு அப்படியே ரூட்டை மாற்றிட்டியா?
சேச்சா அப்படி இல்லை, எதுக்கு அதை பத்தி பேசிட்டு விடு.
அதானே பார்த்தேன், என்னதான் இருந்தாலும் விட்டு கொடுக்க முடியுமா என்ன?
அட விடு அருவி, அப்படித்தான் அவங்களெல்லாம் மாற்ற முடியாது. எதுக்கு சும்மா அவங்களெல்லாம் பத்தி பேசிட்டு விடு.
எனக்கு தெரியுங்க, நீங்கள் நல்லா சரியான ஆள் தானே.
தேவையில்லாம இப்போ வம்பிழுக்கிற பத்தியா?
சரி சரி, நான் இன்னும் சொல்லலைப்பா. எதுக்கு நான் ஏதாவது சொல்ல போய் உங்களுக்கு வா வந்து தேவையா? நம்மளால எதுக்கு வந்து போந்துச்சு? பரவாயில்ல பரவாயில்ல, வேண்டாம் விடுங்க. சரிங்க.
ஆ அம்மா எங்க, அத்தை எங்க?
அம்மா இந்த வீட்டுக்குள்ளே தான் இருக்காங்க.
என்ன எதுக்கு என் பின்னாடி வந்த? போ வெளியில முதல்ல.
இங்க பாரு கௌசி, சொல்றதை கேளு. நான் நிஜமா உனக்கு நான் ஒரு இன்னொரு ரெண்டு மாதம் போகிறதுக்கோ நான் கண்டிப்பாக ஏசி வாங்கி தரேன். இப்போதைக்கு என்னால் முடியாத கௌசி, உனக்கே தெரியும் பைசா இல்லைன்னு. அவன் அவன் வாங்கி தரான் அப்படின்னா அது வேற கௌசி. அவன் பார்க்குற வேலை அப்படி, டாக்டரு படிச்சிருக்கான், டாக்டரு வேலை பார்க்குறான், அவன் ஒய்ஃபும் டாக்டரு, அவங்களோட லெவலே வேற. அவங்க ஒய்ஃபு பணக்கார வீட்டு பொண்ணு, அவங்களோட டெய்லி செலவே எப்படியும் ஐயாயிரம் ரூபாய் பண்ணுவாங்க, சாதாரணமாக பண்ணுவாங்க. நம்ம அப்படியா ஒரு நூறுரூவானாலும் கஷ்டம் கௌசி. அதனால புரிஞ்சுக்கோ கௌசி, கொஞ்ச நாள் போட்டும் நான் கண்டிப்பாக உனக்கு வாங்கி தரேன். லீவு போட்டாலும் உனக்கு நான் இஎம்ஐயில் வாங்கி தரேன் கௌசி. ப்ளீஸ் இப்போ மட்டும் என்ன கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் பண்ணு ப்ளீஸ் கௌசி.
தயவு செஞ்சு ஒழுங்கா வெளியில போயிடு. எப்படி எனக்கு ஏசி வைக்கணும் எனக்கு தெரியும். வேலைக்கு போன என்னையும் வேலைக்கு போக விட மாட்டேன்ட்டா. இல்லைன்னா வேலைக்கு போய் ஒன் மந்த் சேலரி வாங்கி நான் பாட்டுக்கு ஏசி வைப்பேன் இல்லை, எதுக்கு என்ன போக விட மாட்டேன்ட்டா? அவ இப்போ வச்சுட்டு சீன் போடுறா. இந்த வீட்டில் இருக்க முடியுதா இந்த வெயிலுக்கு? சொல்லு. ஃபேனு ஃபேனாவது ஒழுங்கா ஓடுதா? அது கூட கிடையாது. என்னமோ டர்ன்னு சுற்றிட்டு இருக்கு, துளி காற்று கிடையாது. என்ன பண்ண சொல்கிற என்ன? போயிடு மரியாதை சொல்லிட்டேன், என் முன்னாடி நிற்காத. அவ்வளோலாம் நீலாம் வேஸ்ட்டு.
அது என்னவோ உண்மைதான் கௌசி, நான் வேஸ்ட்டு தான், நான் வேஸ்ட்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நிஜமா நான் வேஸ்ட்டு தான் கௌசி. நான் ஏன் இருக்கேனே தெரியல, எனக்கு எதுவுமே சரியாகவே விளங்க மாட்டேங்குது கௌசி. எந்த பக்கம் போனாலும் கண்ணி வெடிங்கிற மாதிரி எனக்கு எந்த பக்கமுமே ஏ ஒன்றுமே விளங்கலை கௌசி. நான் வேஸ்ட்டு தான், உண்மையை நான் ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கிற இல்லை நீ வேஸ்ட்டுன்னு ஒத்துக்கிட்டது வரைக்கும் ரைட்டு, கிளம்பு. ஆளு மூஞ்சி வந்துட்டான் பெருசாக பேசுறதுக்கு. ஒரு பொண்டாட்டி கேட்குற ஆசையை வாங்கி தரதெல்லாம் வாங்கி தர முடியாது. நீலாம் எதுக்குடா இருக்க? போயிரு, போய் தொலை எங்காது. சி. நேற்று வந்துச்சுங்க, இன்னைக்கு வெயில் அடிக்குதான். ஓ ஏசி கேட்டால் நீ ஆர்டர் பண்ணி கொடுத்தா வாங்கினா வச்சான், அவ்வளோதான் முடிஞ்சு. நினச்சதை நினச்ச நேரத்தில் செய்கிறாங்க. ஆனால் நீயும் தான் இருக்கே. இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சோம் இஎம்ஐயில் போடுறாராம், டிவி கட்டுறாராம், வாங்கி தராராம். என் வெயில் முடிஞ்சோன்னே எதுக்கு எனக்கு ஏசி? எப்படி எனக்கு வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும், நீ போ.
என்னை என்ன வேணாலும் நீ திட்டிக்கோ கௌசி, என் மேலே தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. எல்லாமே என் மேலே தப்பு தான் கௌசி. சாரி கௌசி, உனக்கு என்ன என்னால் எதுவுமே வாங்கி தர முடியல, நான் ஒத்துக்கிறேன். Sorry sorry sorry. எனக்கு நான் இருக்கதே வேஸ்ட்டு, எனக்கு நல்லா தெரியுது. நான் வேஸ்ட்டு தான் கௌசி, நான் வேஸ்ட்டு தான்,
அப்படியே சொல்லிட்டே போய் பைத்தியம் ஆயிடுப்ப.
நான் வேஸ்ட்டு. நான் ஏன் இருக்கிறேன்னு தெரில. எதுவுமே எனக்கு லக்கே கிடையாது, எல்லா விஷயமுமே எனக்கு ஃப்ளாப் தான்.
பண்ணிட்டான் பெருசாக பேசுறதுக்கு ஒன்றத்துக்கும் லாய்க்கு இல்லை. சரி, நம்மளையும் வேலைக்கு போக விட மாட்டேன்ட்டான். இவனும் ஆனாப்பில் போக மாட்டான். வேலைக்கு போனாலும் காசுல என்ன தான் செய்கிறான்னு தெரியல. குடும்பம் குடும்பம்னு இவனுக்கு மட்டும் தான் குடும்பம் இருக்கும் போல். ஏன் அவன் பார்க்க வேண்டியதானே? அவனும் இந்த வீட்டில் தானே பிறந்தான். அவன் மட்டும் பார்க்க மாட்டான், இவன் மட்டும் எல்லாமே பார்க்கணும். அக்காவுக்கு மாத்திரை வாங்குறான், அம்மாவுக்கு மாத்திரை வாங்குறான், அண்ணனுக்கு மாத்திரை, எல்லாத்துக்கும் இவனே வாங்கிட்டு இருக்கான். பத்தாததுக்கு அவங்க அப்பாவுக்கு. ஷப்பா, என்னதான் பண்ணுறதில்ல. அக்கா பிள்ளைங்க படிக்க வருது இவன் தான். ஏன் அவன் பண்ணா அவன் ஒன்றுமே பார்க்கக்கூடாதா? அம்மாவுக்கு ஃபோனை போட்டு ஏசி எனக்கு இப்போவே வந்தாகணும்னு சொல்லுவான். கௌசி சொல்லுமா, என்ன பண்ணுற? நல்லா இருக்கியா? இப்போ எதுவும் பிரச்சனை இல்லைல்லடி? ஆ, குழந்தைன்னு குழந்தை முண்டாட்டி வந்தாங்கன்னு என்னாச்சு? அதுக்கப்புறம் உன்கிட்ட என்னால் பேசவே முடியலம்மா. என்னம்மாச்சு? மா அதுவா, அது ஒரு பெரிய விஷயம் பார்த்துக்க. உடனே ஏசி நேற்று கேட்டாம்மா, உடனே ஆர்டர் பண்ணி இன்னைக்கு உடனே ஏசி வச்சாச்சுமா. பார்த்துக்கோ எந்த லெவலில் இருக்குன்னு. ஆனால் நாளாக வேஸ்ட்டுமா. இந்த வெயில் என்னால் தாங்கவே முடியல தெரியுமா? அந்த அளவுக்கு வெயில் அடிக்கி. இந்த வெயில் என்னமாம்மா இருக்குது வீட்டில்? நினச்சி பாரேன், என்னால் முடியலம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. அதான் இவன் என்னை நல்லா திட்டி விட்டு அமுச்சு விட்டேன், நீலாம் இருக்கதே வேஸ்ட்டு, எங்காவது போய் செத்து தொலைன்னு போயிட்டான் அழுதுகிட்டே. ரொம்ப பண்ணுறான். கேட்ட உடனே அவன் புருஷன்கிட்ட கேட்டான், உடனே வாங்கி வச்சிட்டாம்மா. இந்த நாலு நாள் தான் இருப்பாங்க, அதுக்கும் ஏசியா. பார்த்துக்கோம்மா, வாழ்நாள் ஃபுல்லாக இந்த வீட்டில் நான் எப்படி தான் இந்த வெயிலில் தாங்க போகிறேன்னு தெரில. மா எனக்கு தெரியாது அது வந்து. அப்படியாம்மா கௌசி, உடனே வாங்கி வச்சுட்டானா? பார்த்துக்கோ, ஒரு வீட்டில் தானே இவனும் பிறந்தான் அவனும் பிறந்தான். அவன் எப்படி சம்பாதிக்கிற எப்படி இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோ. பொண்டாட்டிக்கு தேவையானது உடனே வாங்கி வச்சுட்டான். ஆனால் உன் புருஷன் இருக்கானே ஒன்னத்துக்கும் லாய்க்கில்ல போல. இல்லைம்மா? ஆமாம்மா. அப்புறம் நான் சொல்ல வந்த விஷயத்துக்கு சொல்ல மறந்துட்டேன். அது வந்து ஒன்றும் இல்லை, அவளை நல்லா திட்டி நான் அமுச்சிட்டேம்மா. இங்கே பாரு, என்னால் இந்த வெயிலில் நல்லா இந்த வீட்டில் இருக்கவே முடியாது. ஒன்று நீ எனக்கு ஏசி வாங்கி தரியா என்ன? இப்போவே என்னை கொண்டு வந்து வைக்கணும். என்னம்மா சொல்கிற? வாங்கிட்டு வரியா? சொல்லு. அப்பாட்ட சொல்லுவியோ இல்லை யார்கிட்ட சொல்லுவியோ எனக்கு தெரியாது. உன்கிட்ட காசு இல்லாமலாம் இருக்காது. எனக்கு ஏசி வாங்கிட்டு வந்து இப்போ வைக்கணும். வைக்கிறியாம்மா? என்னடி கௌசி, அம்மாட்ட அப்படி கேட்டுட்ட? அம்மாவும் முடியாதுன்னு சொல்ல முடியாது, கஷ்டமாக தான் இருக்குது. நீ கேட்டும் கேட்காம நான் என்னடி பண்ணுறது? சரி நான் சரி கௌசி, நான் ஏற்பாடு பண்ணுறேன். இன்றைக்கே வேணுமாடி? ஆமாம்மா, என்ன பண்ணுவேன்னு தெரியாது, எனக்கு இன்றைக்கே வேணும், இப்போவே வேணும் சொல்லிட்டேன் அப்படிங்கிற. ஆமாம், அவன் மட்டும் என்ன ஏசியில் இருக்கணுமோ? அப்போ நீ மட்டும் சும்மா இருக்க முடியுமா? அம்மா உடனே ரெடி பண்ணுற பாரு, உடனே வாங்கிட்டு அங்கே உன் வீட்டுக்கு வரேன். சரி கௌசி, வை. ஆ சரிம்மா, மறந்துடாதம்மா, இப்போவே வர. அவங்ககிட்ட சவால் விட்டுருக்கேன், எப்படி பாடுறா நான் இப்போ உடனே வைக்கிறேனா இல்லையா அப்படின்னு. ஆ சரிம்மா கௌசி, சரி சரி வை. கௌசினா சும்மாவா? எங்கள் அம்மாவை என்ன நினச்சா? உடனே கொண்டு வந்து வைக்கிறாங்களா இல்லைன்னு பாரு. இவன் மூஞ்சில கறியை பூசணும் ஃபஸ்ட்டு.
ஐயோ, புள்ள வேற ஏசி கேட்டாலே, ஏசி இல்லாமல் பிள்ளை எப்படி இருப்பா? கடவுளே, என்ன பண்ணுறது இப்போ? ம் உடனே வாங்கி கொண்டே வைக்கணும். நமக்கிட்டையும் ஒரு முப்பதாயிரம் தான் இருக்குது. வர வேண்டிய வட்டி காசெல்லாம் நிறைய வர வேண்டியது இருக்குது. ஆனால் இப்போ முப்பதாயிரம் பத்தாது, இன்னொரு பத்தாயிரமாவது வேணும். ஆ, இவர் வரட்டும், இல்லைன்னா கௌதம் வரட்டும், யார்கிட்டே கேட்போம் கேட்போம். பிள்ளைக்கு தானே வாங்கி தரோம், யார் யாருக்குமா வாங்கி தரோம்? ஆ, பிள்ளைக்கு வாங்கி தரணும், எனக்கு காசு கொடுங்கன்னு கேட்போம். கேட்குறதுல என்ன இருக்குது? இது கூட பண்ணாதவங்க யார்? அப்பா என்ன, அண்ணன் என்ன? ஆ, ரெண்டு பேர்ட்டையும் வாங்கி இன்னைக்கு பிள்ளைக்கு வாங்கி கொண்டே முதல்ல ஏசி முதல்ல வச்சுட்டு வந்துடணும். அப்பதான் மனசு ஆறும். பாவம் பிள்ளை என்ன தவி தவிக்கிறா. ஒரு வீட்டில் அவள்கிட்ட மட்டும் இருந்து இவள்கிட்ட இல்லைன்னா அவளுக்கு மனசு என்ன பாடுபடும்.